அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் நாம் கேட்ட ஒரே வாரத்திலேயே அதை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூன்று திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு திக்கரின் மகிமை என்னவென்றால், நாம் எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது, இதெல்லாம் நடந்தால் சந்தோஷமாக இருக்குமே அப்படி என்று நாம் ஆசைப்படக்கூடிய எந்த தேவையாக இருந்தாலும் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு திக்ர் தான். இன்னும் இந்த திக்ரை நாம் எப்படி ஓத வேண்டும் என்றால், ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் இந்த மூன்று திக்ரை ஓதி வந்தோம் என்றால் கண்டிப்பாக அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான். முதலாவது பிஸ்மில்லா என்ற இந்த வார்த்தையை 2100 முறை ஓதணும். அடுத்தது சூரத்துல் கௌசர், இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபசல்லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர் அப்படிங்கிற இந்த ஒரு சூறாவை 129 தடவை கணக்கு வைத்து ஓதணும். மூன்றாவது யா அலீமு மகத்தானவன் என்ற இந்த ஒரு வார்த்தையை 300 தடவை. இந்த மூன்று திக்கரை ஓதி நீங்கள் எந்த தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். பலருடைய வாழ்க்கையை திருப்பி வைத்த ஒரு திக்ர் என்று கூட சொல்லலாம். எப்படி என்றால், ஒரு பெண்மணி ஒருத்தவங்க அவங்க ஹஜ்ஜு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு திக்கரை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அல்லாஹு தாலா அவனுடைய நாட்டத்தால் ஒரு திக்கரை ஓதுனதின் மகிமையா என்னன்னு தெரில, அல்லாஹு தாலா அந்த ஒரு வாரத்திலேயே அவர்களை அல்லாஹு தாலா ஹஜ்ஜு செய்ய வச்சான். அப்படி பலன் கொடுத்த ஒரு திக்கர் ஒரே ஒரு வாரத்திலே. ஆக கண்ணியமானவர்களே, உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் என்ன ஹாஜத்துகள் இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் இந்த மூன்று திக்கரை ஓதி உங்களுடைய தேவைகளை கேளுங்க. அல்லாஹு தாலா ஒரே வாரத்தில் உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தருவான். இன்னும் இந்த திக்கரை நாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்போம். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான் என்ற ஒரு துவாவோடு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.